தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. தேர்தல் ஆணையம் சார்பில் நூறு சதவீத வாக்களிப்பை வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக pollachi தேர்தல் நடத்தும் அலுவலர் சார்பில் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. pollachi மத்திய பேருந்து நிலையம் முன்பு துவங்கிய இந்த ஊர்வலத்தில் நூறு சதவீத வாக்களித்து பொதுமக்கள் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும், பரிசு பொருட்கள் பெற்றுக்கொண்டு வாக்களிக்க கூடாது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வசக வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். பின்னர் காந்தி சிலையிலிருந்து covai சாலையில் மனித சங்கிலி நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
ஆறாம் தேதி உங்கள் வாக்குகளை நூறு சதவீதம் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று நூறு சதவீதம் அனைவரும் வாக்களிக்க வேண்டுமா என்பதை வலியுறுத்தி pollachi சட்டமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரி சார் ஆட்சியர் தலைமையில்.